வாழ்க்கையின் வெற்றி நம் கையிலா, தேவன் கையிலா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களோடு பேசி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 31வது வசனம். நீதிமொழிகள் 21:31. குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நாம் வாசித்த இந்த வசனத்தில் இரண்டு பிரிவுகளை நாம் பார்க்கிறோம். ஒன்று, குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படும். ரெண்டாவது, ஜெயமோ கர்த்தரால் வரும். இங்கே மனிதனுடைய பொறுப்பையும் தேவனுடைய செயலையும் நாம் பார்க்கிறோம். முதலாவது, குதிரையை நாம் யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்க வேண்டும். குதிரையை யுத்த நாளுக்காக ஆயத்தப்படுத்துவது சாதாரண காரியம் அல்ல, எளிதான காரியமும் அல்ல. குதிரைக்கு சிறு வயதிலிருந்தே பயிற்சி கொடுக்கப்பட வேண்டும். அந்த பயிற்சியில் தினமும் அதை ஈடுபடுத்த வேண்டும். அதற்கான சிறப்பான ஆகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும். யுத்தத்தின் சத்தத்திற்கு அதை பயிற்றுவிக்க வேண்டும். இப்படிப்பட்ட பயிற்சியும் பிரயாசமும் மட்டும் போதாது, குதிரையை யுத்த களத்திற்கு கொண்டு போய் யுத்தத்தில் ஈடுபடுத்த வேண்டும். அதோடு மாத்திரமல்ல, குதிரை யுத்தம் செய்ய வேண்டும். குதிரை யுத்தத்தில் பயிற்சி பெற்று யுத்தத்தில் ஈடுபட்டு யுத்தம் செய்யும் போது ஜெயத்தை ஆண்டவர் தருகிறார், வெற்றியை ஆண்டவர் தருகிறார். உலக வாழ்க்கையாய் இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையாய் இருக்கட்டும், ஜெயத்தை வெற்றியை தருவது ஆண்டவர். ஆனால் நாம் யுத்தத்திற்கு ஆயத்தப்பட வேண்டும், யுத்தம் செய்ய வேண்டும். நாம் ஆயத்தப்பட்டு யுத்தம் செய்யும் போது வெற்றியை தேவன் தருகிறார். நாம் ஆயத்தப்படாமலும் யுத்தம் செய்யாமலும் இருந்தால் தேவன் வெற்றி தர முடியாது, தேவன் ஜெயத்தை தரமாட்டார். அப்படியானால் வாழ்க்கையின் வெற்றி யார் கையில் இருக்கிறது? நமது கையிலா, தேவன் கையிலா? வாழ்க்கையின் வெற்றி இரண்டு பேர் கையிலும் உள்ளது. வாழ்க்கையில் ஜெயம் பெறுவது நமது கையிலும் உள்ளது, தேவன் கையிலும் உள்ளது. ஒரு வெற்றி என்று சொல்லும்போது அதில் மனிதனின் பங்கும் உள்ளது, தேவனின் பங்கும் உள்ளது.
ஜெயம் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் மனிதனும் தேவனும் இணைந்து செயல்பட வேண்டும். உலக வாழ்க்கையாய் இருந்தாலும் நம்முடைய பங்கை நாம் நிறைவேற்றும் போது தேவன் தம்முடைய பங்கை அவர் நிறைவேற்றுவார். கடை வியாபாரமாக இருந்தால் சரியான நேரத்திற்கு கடையை திறக்க வேண்டும், வியாபாரம் செய்ய வேண்டும். வியாபாரத்தை தேவன் ஆசீர்வதித்து லாபகரமாக மாற்றி தருவார். தொழிலை ஆசீர்வதிப்பது தேவன்தான், தொழிலை நாம் செய்ய வேண்டும். அப்போதுதான் தேவன் ஆசீர்வதிக்க முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் செழிப்பை கொடுப்பது ஆண்டவர்தான். ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஜெபம், வேத வாசிப்பு, உபவாசம், சபை கூடி வருதல் ஆகியவற்றை நாம் செய்தாக வேண்டும். ஊழிய வாழ்க்கையிலும் ஆத்துமாக்களை ரட்சிப்பது ஆண்டவர்தான். ஆனால் சுவிசேஷத்தை நாம் தான் அறிவித்தாக வேண்டும். உலக வாழ்க்கையாக இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கட்டும், ஊழிய வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் வெற்றி பெறுவதற்கு நம்முடைய பங்கும் உள்ளது, தேவனுடைய பங்கும் உள்ளது. நாம் செய்வதை நாம் செய்யும் போது தேவன் செய்ய வேண்டியதை தேவன் செய்வார். தேவ தயவு இல்லாமல் நாம் வெற்றி பெற முடியாது. நாம் கிரியை செய்யாமல் தேவன் நமக்கு வெற்றியை கொடுப்பதில்லை. நான் மீண்டுமாய் சொல்லுகிறேன், தேவன் இல்லாமல் நமக்கு வெற்றி கிடையாது. ஆனால் நாம் யுத்தம் செய்யாமல் தேவன் வெற்றியை கொடுப்பதில்லை. யுத்தம் கர்த்தருடையதான், ஆனால் நாம் யுத்தம் செய்ய வேண்டும். ஜெயத்தை தருவதோ ஆண்டவர். ஒரு வெற்றியில் நம்முடைய பங்கும் உள்ளது, ஆண்டவரின் பங்கும் உள்ளது. நீங்கள் யோசிக்கலாம், இது எல்லாம் எங்களுக்கு தெரியும் பிரதர், தெரிந்ததை சொல்லிக்கொண்டு இருக்கிறீர்களே என்று சொல்லி. தெரிந்த காரியம்தான், ஆனால் அதில் நாம் உறுதிப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் இன்றைக்கு இந்த சத்தியத்தை மறக்க செய்யும்படியான அநேக பிரசங்கங்கள் வந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் ஆண்டவர் இதை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். இன்றைக்கு பிரசங்கங்கள் எப்படி வருகிறது? புது உடன்படிக்கையின்படி இயேசு தம்முடைய இரத்தத்தினால் நம்மோர் உடன்படிக்கை செய்துவிட்டார். எனவே நாம் எப்படி இருந்தாலும் நம்மை சரி செய்து பரலோகம் கொண்டு சேர்த்து விடுவார். பரலோகம் கொண்டு செல்வது உடன்படிக்கை தான். ஆனால் நாம் நம்மை சரிப்படுத்தாதபடி பரலோகம் செல்ல முடியாது. ஆண்டவர் ஆயத்தப்படு என்று சொல்லுகிறார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடே கல்யாண வீட்டிற்குள் பிரவேசித்தார்கள்.
நாம் சரியாக வேண்டும், ஆயத்தமாக வேண்டும். நம்முடைய சொந்த பலத்தில் அல்ல, தேவ பலத்தினால். இதில் நமக்கும் ஆண்டவருக்கும் பங்கு உண்டு. இதை செய்யாதே, அதை செய்யாதே, இதை செய், அதை செய் என்று பிரசங்கம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் எப்படிப்பட்டவர், அவர் அன்பு எப்படிப்பட்டது என்று பிரசங்கம் செய்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அவர் அன்புக்கு துரோகம் செய்யக்கூடாது என்று மாறிவிடுவார்கள் என்று பிரசங்கிக்கப்படுகிறது. செய் என்ற பிரசங்கமும் வேண்டாம், செய்யாதே என்ற பிரசங்கமும் வேண்டாம் என்கிறார்கள். புதிய ஏற்பாட்டில் 80% செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாதும் தான் சொல்லப்பட்டுள்ளது. நிருபங்களில் இதை செய், இதை செய்யாத என்றுதான் ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷத்தில் 7 சபைகளில் உள்ள குறைகள் சொல்லப்பட்டு என்ன செய்ய வேண்டும் என்றுதான் எழுதப்பட்டுள்ளது. தேவன் எப்படிப்பட்டவர் என்பது சபைக்குள் வரும் முன் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சபைக்குள் வந்தவுடன் இப்படிப்பட்ட தேவனுக்கு நீ எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்னும் ஜெபம் செய்தால் போதும் என்ற மாயை உருவாக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இத்தனை மணி நேரம் ஜெபித்தால் எல்லாம் நடந்துவிடும் என்பதாக சொல்லப்படுகிறது. ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கிற மக்களுக்கு கடமையும் பொறுப்பும் உண்டு, அது சொல்லப்படுவதில்லை. இயேசு ராம் முழுவதும் ஜெபித்தார். பகல் முழுவதும் ஜெபித்த தன்னுடைய கடமையையும் பொறுப்பையும் நிறைவேற்றினார். ஜெபித்ததோடு அவர் நிறுத்தி கொள்ளவில்லை. ஜெபிக்க வரும் மக்களுக்கு ஜெபத்திற்கு பின் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் வெற்றி பெறுவதில் நமது பங்கும் உள்ளது, தேவனுடைய பங்கும் உள்ளது. நமது பங்கை நாம் நிறைவேற்றும் போது தேவன் தமது பங்கை நிறைவேற்றுவார். இதுதான் உண்மை. வெளிப்பாடுகள் என்று சொல்லி எல்லாமே ஆண்டவர் செய்வார், எல்லாமே நமக்காக ஆண்டவர் செய்து முடித்து விட்டார், அவர் கிருபை எல்லாம் செய்யும் என்று சொல்லி நமது கடமையை மறைத்து பிரசங்கிக்கப்படுகிறது. வெளிப்பாடுகள் நல்லதுதான், ஆனால் அந்த வெளிப்பாடுகள் வேதத்தின் தத்துவத்தை மாற்றுவதாக இருக்கக்கூடாது. பேழை கட்ட வேண்டியது நோவா, மிருகங்களை பிரவேசிக்க வைப்பது ஆண்டவர். ஆசரிப்பை கூடாரத்தை கட்ட வேண்டியது மோசே, தன்னுடைய மகிமையினால் நிரப்புவது ஆண்டவர். நட வேண்டியது பவுல், நீர் பாய்ச்ச வேண்டியது அப்பல்லோ, விளையச் செய்வது தேவன். வாழ்க்கையில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் உள்ள வெற்றிகளில் நமது பங்கும் உண்டு, ஆண்டவரின் பங்கும் உண்டு.
நமது பங்கை நிறைவேற்ற நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் செய்ய வேண்டிய பங்கை செய்து உம்முடைய பங்கான வெற்றியை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு உணர்த்திவியும் நடத்தும். நீர் மாத்திரம் மகிமைப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வெற்றியில் நமது பங்கும் உண்டு, ஆண்டவரின் பங்கும் உண்டு. மறந்து விடாதீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.